நாம் இன்றைக்கி ஒரு புது விஷயத்துக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அருமை தம்பி ஒருவர் 8 8ன்னு முகநூல் பக்கத்தில் வரைகிறீங்களே, அது ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்ல முடியுமா? இந்த ரஜினிகாந்த் பாட்டு பாடினார 8 8ஆக பிரிச்சுக்கோ, அந்த மாதிரி அர்த்தமா? இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க ஐயா அப்படின்னாரு. அவருக்கு வேண்டியும் இதை பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்ல போகிற ஒரு விஷயம், நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், இது உண்மைதானா பொய் தானா அப்படின்னு. எந்த ஒரு மனுஷனாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க கையினால் அளந்து பார்க்கும்போது தலை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாதம் வரைக்கும் அளக்கும் பொழுது 8 ஜான் தான் இருக்கும் உடம்பு. அது ஏங்க 8 ஜான்? விஷயம் நிறைய இருக்குது, நம்ம தான் சிந்திக்கிற வேலையே கிடையாதே. அதனால் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு மட்டும் 8 ஜான் இருக்காது, ஆண் உறுப்பு 8 இன்ச்சு இருக்கும். இது ஒரு பெரிய விசேஷம். இது ஆண்கள் தெரிஞ்சுக்கிறதில்ல பெரும்பாலும். அதுக்காக வேண்டி தான் முகநூல் பக்கத்தில் 7 8 6 9 இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியுமா தெரியுமான்னு போட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற காரணம் அந்த தம்பி கேட்டார். அது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் அளந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு பதிவு, அதனுடைய விளக்கம். ஆனால் இங்கே வச்சிருக்கிற மருந்து வேறு. இது மூலத்துக்கான மருந்து. மலச்சிக்கல் பல சிக்கலை உருவாக்கும். அதையும் ஒரு தம்பி கேட்டிருந்தார். அந்த மாதிரி உள்ளவங்க நாட்டு மருந்து கடையில் இரட்டி மதுரம் சூனமுக்கி அப்படின்னு கேட்டாலே கண்டிப்பாக தனித்தனியாக கொடுப்பாங்க. இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு தினந்தோறும் ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுக்கணும். 5 கிராம்னால் அது எவ்வளோ சார்? ஒரு 3/4 டீஸ்பூன் அல்லது 1 டீஸ்பூன், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகக்கூடாது. நிர்தேசம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இந்த நாட்டு மருந்துகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பத்தியம் இப்போ அது அது இப்படி இப்படிலாம் ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதில் நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியம். இதை தான் சித்த பெருமக்கள் மறைமுகமாக சொன்னாங்க. நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் அதை நீ கிட்டே போக வேண்டாம், அதை தொடவும் வேண்டாம். அது ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கிறதுல யாரும் இப்போ எவ்வளவோ மருந்துகளை பற்றி யூடியூப்பில் அங்கே இங்கே எங்கெங்கேயோ பார்த்துருக்குறீங்க. எதுலையாவது குணமடைஞ்சிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னா இல்லை.
இதை தான் தெய்வம் கூட நம்மக்கிட்ட கேட்காம அனுபவ ரீதியாக கேட்டுக்கிட்டு இருக்கு. நாமெல்லாம் நினைக்கிறது இது ஆடு மாடுக்கு தான் அப்படின்னு. நம்ம ஆடு மாடை சாப்பிட்றதுக்கு காரணமே ஏதோ ஒரு கைசரை, அப்படி கூட சொல்லக்கூடாது தான். அவங்க அன்றைய காலகட்டத்துக்கு ஒரு சோம்பேறித்தனமாக நம்ம இதெல்லாம் எங்கடா தேடிட்டு இருக்கிறது, ஆடு மாடு தான் அது பாட்டு பிடிங்கி தின்னுட்டு வருது, அந்த கறியை தின்னா அந்த சத்து நமக்கு ஏறி போகும், இப்படி ஒரு குறுக்கு வழியில் அன்றைக்கே போயிட்டாங்க. அதுதான் இன்னைய வரைக்கும் தொடர் நாடகமாக போயிட்டுருக்கு. அதனால் உண்மை தெரியாமல் நம்மெல்லாம் உளறிக்கிட்டு கிடக்கிறோம், ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் அடிக்கடி முகநூல் பக்கமும் சரி, யூடியூப்லேயும் சரி, நாய் நோய் பேய் மூணுக்கும் நான் பயப்படல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கா இருக்கான்லாம் கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் யாருமே இருக்கிறோம் சார் அப்படின்னு யாரும் சொன்னதாக நான் கேட்கவே இல்லை. நானாக தான் கத்திக்கிட்டு கிடக்கிறேன். ஏதாவது நம்ம மக்கள் உருப்படியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போவும் உண்டு. நீங்களும் திருந்துவீங்க, மாறுவீங்க, நல்ல மாதிரி ஆரோக்கியமாக வாழ்வீங்க. இந்த இப்போ இன்றைக்கி கூட ஒரு பதிவு போட்டிருக்கேன். என்ன பதிவு? உங்கள் கூட வரக்கூடிய சொந்தம் சொத்து என்ன, நாளை கூட பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கிறவில்லை இல்லை, ஏதோ ஒரு பெரு அந்நிய மோகத்துக்கு பின்னாடி ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த அண்டை சம்பாரித்து அந்த அண்டை கொடுக்குறீங்க, அதை தான் இப்போ நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, அது உங்கள் விருப்பம், உங்கள் சாய்ஸ். சரி, இப்போ இதில் என்ன சார் இந்த சூனம் முக்கியம், இரட்டி மதுரமும் என்ன செய்யும், இது யாரெல்லாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம்? இதுக்கு பெரிய ட்ரைனிங்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடையில் வாங்கி வச்சுக்கிட்டு தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் ஒரு 5-5 கிராம் பாலில் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், தைலத்தில் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். ஆக நிர்பந்தமாக தொடர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ இந்த மலபந்தம் இருக்காது. இந்த மல சிக்கல் வர்றதுக்கு காரணம் உஷ்ணம். அந்த உஷ்ணத்தை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஒரு பொதுவாகவே ஒரு மனுஷ சரீரத்தில் ஒரு வியாதி அட்டாக் பண்ணுது அப்படின்னா மூணு நல்லா நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வாயு, நீர், உஷ்ணம். இதை மூணையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நம்ம யூடியூப் தலைப்பில் ஒரு இது வச்சுருப்போம் பாருங்கள், ரத்தத்தையும் பித்தத்தையும் சுத்தமாக்க கற்றுக்கொண்டால் நீயும் சித்தந்தான். அதுதான் உண்மை. அது யாரும் இது வரைக்கும் கேள்வியும் கேட்கல, ஒன்றும் பண்ணல, ஏதோ இருந்தாலும் போட்டுக்கிட்டு இருக்கான், நம்ம ஏதோ ரெண்டு பேரும் தள்ளி விட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் அதுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.